ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 4ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பயிற்சி நூல் பருவம் 2 தமிழ்நாட்டின் இயற்கை அமைப்பு. படிப்பேன் எழுதுவேன். சூர்யா சுற்றுலா சென்ற காட்டுப்பகுதியில் மரங்களின் உச்சிகளில் சங்கிலி போல பின்னிய கிளைகளால் சூரிய ஒளியே நிலத்தில் படாதவாறு இருந்தது. இந்த அமைப்பிற்கு என்ன பெயர்? ஆப்ஷன் அ விதானம். சூர்யா தருமபுரி, சேலம் பகுதிகளை சுற்றி பார்த்தான். அங்கே எவ்வகையான காடுகளை பார்த்திருப்பான்? ஆப்ஷன் இ திறந்தவெளி காடுகள். பின் வருவனவற்றுள் எந்த மாவட்டத்தில் மிகவும் அடர்த்தியான காடுகள் காணப்படவில்லை? ஆப்ஷன் இ கிருஷ்ணகிரி. காடுகளின் வகைகளை எழுதுக. முதல்ல இருக்க படம் பசுமை மாறா காடுகள், இரண்டாவது படம் இலையுதிர் காடுகள், மூன்றாவது படம் அலையாத்தி காடுகள்.